இந்த காலை வேளையிலும் இந்த காலை ஜெபத்தில் வந்து தேவ சமூகத்தில் காத்திருக்கிற உங்கள் யாவரையும் ஆண்டவர் இயேசு தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் தியானத்துக்கென்று ஆண்டவர் கொடுத்திருக்கிற வேத பகுதி உபாகமத்தின் புஸ்தகம் 29வது அதிகாரம் 29வது வசனம். உபாகமம் 29:29. இதனுடைய முதல் பகுதியை மாத்திரம் நான் வாசிக்கிறேன். மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள். மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள் என்று சொல்லி இந்த வசனம் ஆரம்பமாகிறது. அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அநேக காரியங்கள் நமக்கு மறைவாக இருக்கிறது. அப்படி மறைவாக இருக்கிற காரியத்தை நாம் ஆராய்ச்சி பண்ண நம்ம முயற்சி பண்ணுகிறோம். அது ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சில காரியங்களை அதாவது சில காரியங்களை யோவானுக்கு முத்திரை போட சொல்லுகிறார், சில காரியங்களை வெளிப்படுத்துகிறார். இந்தந்த காரியங்களை நீ முத்திரை போடு என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். அப்படியானால் நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்களை தேவன் மறைத்து வைத்திருக்கிறார். நமக்கு என்னென்னா எல்லாத்தையுமே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நம்ம ஆசைப்படுகிறோம். அங்கே எலிசா சொல்லும்போது ஆண்டவர் எனக்கு இந்த காரியத்தை மறைத்தார் என்று சொல்லி சூனேமியாளுடைய குழந்தையினுடைய அந்த மரணத்தை குறித்து சொல்லும்போது ஆண்டவர் எனக்கு இதை மறைத்து விட்டார் என்று சொல்லி சொல்கிறார். அவ்வளோ பெரிய தீர்க்கதரிசிக்கு சில காரியங்கள் மறைக்கப்பட்டிருந்தது. ஏற்ற சமயத்தில் அது வெளிப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் இப்போ என்னுடைய ஊழிய வாழ்க்கையிலையுமே சில காரியங்களுக்கு கேள்விக்கு பதில் இல்லை. பல காரியங்களுக்கு தேவன் கேள்விக்கு பதில் கொடுத்திருந்தாலும், ஊழியத்தினுடைய பல காரியங்களிலே தேவன் தெளிவாய் நடத்தி கொண்டிருந்தாலும், சில காரியங்களிலே பார்க்கும் பொழுது தேவன் அதை மறைத்தே வைத்திருக்கிறார். அதனுடைய அர்த்தங்களும் அல்லது அதனுடைய நோக்கங்களும் புரியாமல் நமக்கு இருக்கிறது. இங்கே வேதம் சொல்கிறது, மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள் அப்படின்னு சொல்லும்போது, அப்போது அந்த மறைவான காரியங்கள் ஒரு நோக்கத்தோடு கூட தேவன் அதை மறைத்து வைத்திருக்கிறார். நம்முடைய வீடுகளில் கூட சில பொருட்களை மறைத்து வைத்திருப்போம். நம்முடைய பிள்ளைகளுக்கு தெரியாமல் சில பொருட்களை நாம் மறைத்து வைத்திருப்போம். அந்த பிள்ளைகளுக்கு காண்பிக்க வேண்டிய காலம் வரும் பொழுது அந்த காரியங்களை பிள்ளைகளுக்கு நாம் காண்பிப்போம். அப்போது நம்ம இந்த ஒரு சாதாரண ஒரு உலக மனிதனாக இருக்கக்கூடிய நமக்கே எந்த காரியத்தை மறைத்து வைக்க வேண்டும், எந்த காரியத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்கிற ஞானம் இருக்கும் பொழுது, கர்த்தருடைய பிள்ளைகளே, சில காரியங்களை குறித்து நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. ஏன் இப்படி நடக்குது, இப்படி ஏன் சம்பவிக்குது, நான் அப்படி என்ன பாவம் பண்ணிட்டேன், நம்முடைய வாழ்க்கையில் நம்ம யோசிக்கிறதெல்லாம் அப்படி என்ன நம்ம பெரிய பாவம் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. கர்த்தருடைய பிள்ளைகளே, சில காரியங்கள் சில பிரச்சனைகள் பாவத்தினாலும் நம்முடைய தவறுகளினாலும் வருகிறது உண்மைதான். ஆனால் எல்லா பிரச்சனைகளும் நம்முடைய தவறுகளினால் மாத்திரம் வருகிறதில்லை. தேவன் சில பாதையிலே நம்மை நடத்த தேவன் திட்டமிட்டிருக்கும் பொழுது அதை நமக்கு மறைவாகவே வைத்திருக்கிறார். ஏன் இந்த பாதையில் நடத்துகிறோம் அப்படின்ட்டு. இப்போ கடந்த நாட்களில் பார்க்கும் பொழுது செங்கடலுக்கு முன்பாக கொண்டு தேவன் விட்டுட்டார்.
எகிப்திலிருந்து கூப்பிட்டு வரும்போதே உன்னை கூட்டு கொண்டு போய் நான் வந்து செங்கடல் கிட்ட நான் விட்டுருப்பேன், பார்வோன் வருவான், வந்ததுக்கு பிறகு இப்படி நடக்கும் அப்படி என்றெல்லாம் வந்து ஆண்டவர் முன்கூட்டி மோசைக்கு கூட சொல்லலை. அதான் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது ஜனங்களுக்கு சொல்லலைன்னா வேறு விஷயம். நம்பி போகிற கூப்பிட்ட எத்தனை லட்சம் ஜனங்களை கூப்பிட்டு கொண்டு வருகிற ஒரு மோசைக்கு ஆண்டவர் அதை மறைத்திருந்தார். நான் எப்போவுமே எங்கள் வீட்டில் சொல்கிற ஒரு காரியம், கர்த்தர் ஏதாவது ஒன்று செய்வார், ஆனால் என்னவோ செய்வார், எப்படி செய்வார்னு தெரியாது, ஆனால் ஏதோ ஒன்று செய்வார். அது மாத்திரம்தான் எங்களை போல ஊழியக்காரர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கிற காரியம். அப்போது இதை கேட்குற தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலும் கூட சில காரியங்கள் மறைக்கப்பட்டிருந்ததுன்னா நிச்சயமாக ஆண்டவருக்கு தெரியாமல் என்னுடைய வாழ்க்கையில் எதுவும் நடக்க போகிறது இல்லை. அப்படி இருக்கும் பொழுது இந்த காரியங்கள் மறைக்கப்பட்டிருக்கிற இந்த காரியங்கள் நிச்சயமாக இது தேவனுக்குரியவைகள், நிச்சயமாக எனக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுப்பார் என்கிற ஒரு நம்பிக்கை, ஒரு விசுவாசம் நமக்கு இருந்து காத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. அதற்கு பிறகு தான் அந்த செங்கடலுக்கு முன்னாடி ஜனங்களை காக்க வைத்த பொழுது தான் தான் அழைத்து வந்த ஜனங்கள் எப்படியாப்பட்ட ஆட்கள்ங்கிறதையே ஆண்டவர் அங்கே தான் காண்பிக்கிறார். பாரு, கொஞ்சம் தாமதமான உடனே என்னென்ன பேச்சு பேசுகிறாங்க பார்த்துக்கோ, இவங்க தான் ஜனங்கள், அதனால் இவங்களை ரொம்ப சார்ந்துடாத. ஏன்னா இவங்களுக்கு ஆதாயம் கிடைச்சா ஒன்று பேசுவாங்க, ஆதாயம் கிடைக்கலன்னா ஒரு மாதிரி பேசுவாங்க, ஆசீர்வாதம் வந்தால் ஒரு மாதிரி பேசுவாங்க, ஆசீர்வாதம் குறைந்தால் வேறு மாதிரி பேசுவாங்க. அப்போது சில தாமதங்கள் சில நேரங்களில் சில பேருடைய குணத்தை வெளிப்படுத்துது. சில பேருடைய கேரக்டரை எப்போ வெளிப்படும்னு சொன்னால், சில ஆட்களுக்கு கேட்கும்போது கேட்டதெல்லாம் கொடுத்துட்டா வேறு கதை. இப்போ வந்து ஒரு நம்ம ரோட்டில் பிச்சை எடுக்க வர்றவங்க கூட சரி, நம்ம ஒரு பைக்கில் போய் நின்றுட்டுருப்போம் அல்லது ஒரு கடையில் நின்றுட்டுருப்போம். போய் நின்றுட்டு இருக்கும்போது அவன் வந்து இப்படி ஐயா சாமி அப்படின்ட்டு வருவான். நீங்கள் இல்லைன்னு சொன்ன உடனே உங்களை ஒரு முறை முறைப்பான். இது கூட இல்லாமல் தெருவில் வந்தியான்னு நம்மளை கேள்வி கேட்பான். வரும்போது சாமின்ட்டு வருவான். நம்ம கொடுக்கலன்னா வேறு விதமாக ரியாக்ட் பண்ணுவாங்க. அப்போது அந்த தாமதம் ஒரு மனுஷனுடைய உண்மையான கேரக்டரை வெளிப்படுத்துது. இப்போ உங்களுக்கு தேவன் சில நன்மைகளை தடை பண்ணி வச்சிருக்கிறாருன்னு சொன்னால் உங்கள் கேரக்டர் அதில் மாறுதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. வாழ்ந்தாலும் உம்மோடு தான், தாழ்ந்தாலும் உம்மோடு தான் நம்ம பாட்டு பாடிடுவோம். பாடும்போது ஈஸியாக இருக்கும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் அது வரும்பொழுது அது கசப்பாக மாறி போகிறது. தேவனுடைய பிள்ளைகளை, அப்படி இருக்கும் பொழுது சில தாமதங்கள் ஏன் நடக்கிறது என்பதை குறித்து நம்ம சில காரியங்களை நம்ம பார்ப்போம். உபாகமம் 4:20 பார்த்தீங்கன்னு சொன்னால், உபாகமம் 4:20 இந்நாளில் நீங்கள் இருக்கிறது போல தமக்கு சுதந்திரமான ஜனமாய் இருக்கும்படி கர்த்தர் உங்களை சேர்த்து கொண்டு உங்களை எகிப்து என்னும் இருப்பு கால வாயிலிருந்து புறப்பட பண்ணினார் என்று சொல்லி பார்க்கிறோம். சாரி, 20, 4:20. அப்புறம் 29 பார்த்தீங்கன்னு சொன்னால், எனக்கு புசிக்க ஆகாரத்தையும் சாரி 2:29, உபாகமம் 2:29. அந்த முதல் வசனத்தை பார்த்தீங்கன்னா 4:20 இந்நாளில் நீங்கள் இருக்கிறது போல தமக்கு சுதந்திரமான ஜனமாக இருக்கும்படி கர்த்தர் உங்களை சேர்த்து கொண்டு. அப்படின்னா ஆண்டவர் இந்த எகிப்து தேசத்திலிருந்து ஜனங்களை 40 வருஷ காலமாக வழி நடத்தி கொண்டு போனார். இந்த 40 வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கிறபடி 40 நாட்களில் கடந்து போக வேண்டிய தூரம் 40 வருஷங்கள் அலைந்து திரிந்தார்கள். இப்போ இந்த அலைந்து திரிந்த இந்த தாமதமான நாட்களிலே முறுமுறுத்தவர்கள் எல்லாரும் வழியிலே அழிந்து போனார்கள். யார் உத்தமமாய் கர்த்தரை பின்பற்றி கொண்டு வந்தார்களோ, யார் தனக்கு மேய்ப்பனாய் தேவன் கொடுத்திருக்கிற நபருடைய வார்த்தைகளை கேட்டு அவர்களுடைய ஆலோசனையின்படி செய்து கொண்டு வந்தார்களோ அவர்கள் தான் கடைசியில் கானான் தேசத்துக்கு கொண்டு போய் சேர்ந்தாங்க. அவங்கள தான் ஆண்டவர் தம்முடைய சுதந்திரமான ஜனம் என்று சொல்லுகிறார். ஏன்னா ஃபில்டர் பண்ணி தான் எடுத்து கொண்டு போகிறார். ஏன்னா அங்கே போயிருந்து இவன் அதே புத்தியை காமிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படி ஃபில்டர் பண்ணி கொண்டு போயே ஆண்டவரை வேதனைப்படுத்தினாங்க. அப்போ இந்த வழியில் முறுமுறுத்த ஆட்களெல்லாம் சேர்த்து கொண்டு போனால் அந்த இடம் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். அப்போது இந்நாளில் இருக்கிறது போல அப்படின்னா முந்தின நாட்களில் நடந்த சம்பவங்கள் எல்லாம் இப்படியெல்லாம் நடந்ததுனால தான் இந்நாளில் நீங்கள் இப்படி இருக்கிறீங்க. எப்படி இருக்கிறீங்க? அவருக்கு சுதந்திரமான ஜனமாக இருக்கும்படி கர்த்தர் உங்களை சேர்த்து கொண்டு. இதை நல்லா புரிந்து கொள்ளுங்க. இப்போ அப்படியே நீங்கள் அப்படியே பரலோகத்துக்கு வாங்க. பரலோக ராஜ்யத்திலே அவருடைய சுதந்திரமான ஜனங்கள் மட்டும்தான் சேர்க்கப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களை இந்த பூமி ஆகிய எகிப்திலிருந்து ஒரு கூட்டத்தை தேவன் சேர்த்து கொண்டார். சேர்த்து கொண்டு உங்களை எகிப்து என்னும் இருப்பு காலவாயிலிருந்து புறப்பட பண்ணினார். காலவாய் என்று சொன்னால் அது சூளை, அக்கினி சூளையாக இருக்கக்கூடிய இடத்துக்கு வர இருப்பு காலவாய் என்றாலே அந்த சூளை என்று சொல்லுவார்கள். அப்போது தேவனுடைய பிள்ளைகளே, இந்த எகிப்து போன்ற இந்த உலகத்திலே, பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே நம்முடைய ஆத்துமாவை அக்கினி சூளையில் கொண்டு போய் நம்மை நரகத்தில் தள்ளும்படி தீர்மானித்து திட்டமிட்டு நம்மை நடத்தி கொண்டிருந்த இந்த பூமியிலிருந்து தேவன் ஒரு கூட்ட ஜனங்களை சேர்த்து கொண்டு, அப்போ சேர்த்து கொண்டு இருக்கிற அந்த காலங்கள் இருக்குல்ல, அவங்கள சேர்த்து கொண்டு வந்து தேவன் ரட்சிக்கப்படுகிறவர்களை அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். சபையில் வைத்து தேவன் ஜனங்களை உருவாக்கினார். இப்போ இந்த உருவாக்கப்பட்ட காலங்களிலேயே ஒழுங்காக உருவாகி வந்தவர்கள் தேவன் நியமித்த மோசே, தேவன் நியமித்த யோசுவாவுடைய வார்த்தையின்படி கேட்டு அதன்படி அவர்கள் அந்த பரம கானானை நோக்கி பிரயாணப்பட்டவர்கள். பாடுகளிலும் உபத்திரவங்களிலும் உண்மையாய் தேவனை பின்பற்றினவர்களைத்தான் தேவன் பரலோகத்தில் சேர்த்து கொண்டு தம்முடைய ஜனமாய் வைத்துக் கொள்கிறார். இப்போ இந்த இடைப்பட்ட இந்த காலம் இருக்குதே, இந்த காலங்கள் தான் நம்ம யாருன்னு காண்பிக்கிற ஒரு காலமாக இருக்கிறது. அப்போது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கணும்.
தேவன் என்னை சுத்திகரிப்பதற்காக சில நேரங்களில் நம்மை சில பாதைகளை இருப்பு காலவாயில் இருந்து தேவன் நம்மை கொண்டு வர, நம்முடைய கேரக்டர் மாற வேண்டிய காரியங்களை மாற்றுவதற்கு சில பாதைகளில் தேவன் நம்மை நடத்துகிறார். அப்போ அந்த நடத்துகிற காலங்களில் நாம் உருவாக முயற்சி பண்ணணுமே தவிர, இன்றைக்கி அநேகருக்கு ஆலோசனை சொன்னால் பிடிக்காது, இதை செய்யாதன்னு சொன்னால் பிடிக்காது. ஆனால் என்ன செஞ்சாலும் சரி அப்படின்னு சொன்னால் எல்லாத்துக்கும் பிடிக்கும். ஆனால் ஊழியக்காரர்கள் அப்படி உருவாக்க முடியாது. ஊழியக்காரர்கள் தவறு தவறுன்னு சொல்லி தான் செஞ்சாகணும். அப்படி சொல்லும்போது நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயைப் போல இருக்கும் என்று சொல்லி அந்த வார்த்தைகளை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள், அந்த கடினமான கடிந்து சொல்லக்கூடிய புத்திமதிகளை நன்றாய் எடுத்துக்கொள்ளுகிறவர்கள் தான் அவருக்கு சொந்த ஜனங்களாய் மாற முடியும். அடுத்தது அப்படியே உபாகமத்தில் பார்த்தீங்கன்னா 22, 29, 30, 31 ஆகிய வசனங்களை நான் வாசிக்கிறேன். எனக்கு புசிக்க ஆகாரத்தையும் குடிக்க தண்ணீரையும் கிரயத்துக்கு தாரும், நான் கால்நடையாய் கடந்து போக மாத்திரம் உத்தரவு கொடும் என்று சொல்லி அனுப்பினேன். இங்கே உபாகமம் என்பது ஏற்கனவே நடந்த சம்பவங்களை திரும்ப ஞாபகப்படுத்தி சொன்னதான புஸ்தகம் தான் உப ஆகமம். இப்போது இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுடைய அந்த பட்டணத்தின் வழியாக இஸ்ரவேல் ஜனங்கள் கடந்து போக வேண்டும். அப்படி கடந்து போகும் பொழுது தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். அவர் எதையுமே அடித்து நொறுக்கிட்டு போகணுன்னா போகலாம். ஆனாலும் சின்சியராக நீ கேட்க வேண்டிய விதம் அவனுடைய தேசத்து வழியாக நம்ம போக வேண்டியிருக்குது. அப்போது உங்களுடைய தேசத்தின் வழியாக நாங்கள் கடந்து போவோம். வலது பக்கம் இடது பக்கம் இறங்கி உன்னுடைய எந்த வேளாண்மைகளிலும் நாங்கள் கை வைக்க மாட்டோம். எங்களுக்கு தேவையானது குடிக்கிறதுக்கு தண்ணி கொடு, போகிற வழி எங்களுடைய ஜனங்கள் கடந்து போக மட்டும் தேவையான தண்ணியை கொடு, அந்த தண்ணீருக்கும் நான் உனக்கு கிரயம் கொடுத்துறேன், காசு கொடுத்துட்றேங்கிறார். அப்போ அந்த காலத்திலேயே தண்ணியை விற்ற ஆட்கள் இருந்திருக்கிறாங்க. ஒரு காலத்தில் எங்கே போனாலும் தண்ணி இலவசமாக இருக்கும். ஆனால் அந்த நாட்கள்லேயே நீ தண்ணிக்கு நான் காசு கொடுக்குறேன்ப்பா என் ஜனங்களுக்கு, இத்தனை லட்சம் ஜனங்களுக்கும் உனக்கு என்ன வேணுமோ அதை சொல்லு, நான் உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு கேட்டுட்டு சொல்லி அனுப்பினான். ஆனாலும் தன் தேசத்தை கடந்து போகும்படி எஸ்போனின் ராஜாவாகிய சீகோன் அதற்கு உத்தரவு கொடுக்கவில்லை. இந்நாளில் இருக்கிறது போல, அதை நல்லா கவனித்துக் கொள்ளுங்க, இந்நாளில் இருக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் அவனை உன் கையில் ஒப்பு கொடுக்கும்படி அவன் மனதை கடினப்படுத்தி அவன் இருதயத்தை உரங்கொள்ள பண்ணினார். அப்போது ஆண்டவர் தன்னுடைய ஜனங்களை சின்சியராக தான் போக வைக்கிறார்.
அவங்ககிட்ட போய் கேட்குறாங்க, தாழ்மையாக கேட்குறாங்க, நாங்கள் கடந்து போகிறோம், உன் தேசத்தில் எதையும் நாங்கள் தொடமாட்டோம் அப்படின்னு சொல்லும்போது இவ்வளவு நல்ல வார்த்தைகளை சொல்லியும் அந்த சீகோன் வந்து எதிர்த்து நின்னா, இந்த வார்த்தையை நீங்கள் கவனிங்க, அவன் மனசு கடினப்படுத்தப்பட்டது, அவனுடைய இருதயம் உரங்கொண்டான்னா நல்லா அப்படியே வைரம் மாதிரி கல் மாதிரி ஆயிடுச்சு அவனுக்கு. அப்போது ஜனங்களுக்கெல்லாம் ஒரே கேள்வி என்னென்னா, நம்ம ஒன்றும் அவங்கள தொந்தரவே பண்ணலையே, ஆனாலும் ஏன் இப்படி நமக்கு எதிர்த்து நின்று ஒரு யுத்தத்தை உருவாக்குகிறான் அப்படின்னு சொல்லி ஜனங்களுக்குள்ளே ஒரு கேள்வி. ஆனால் அது ஜனங்களுக்கு மறைவாக இருந்தது. சில பேர்கிட்ட நீங்கள் நல்லா தான் பேசுவீங்க, அவங்ககிட்ட இருந்து வர்ற ரிப்ளை வந்து பார்த்திங்கன்னா வேறு மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் அவங்ககிட்ட இறங்கி போனாலும் அவங்க எகிரிக்கிட்டே இருப்பாங்க. நமக்கு சில நேரத்தில் புரியாது. அதை நீங்கள் அது அப்படிப்பட்ட சம்பவங்கள் வரும்போதெல்லாம் அவங்களுக்கு நான் நன்மையை செய்கிறேன், ஆனால் அவங்க எனக்கு தீமையையே யோசிக்கிறாங்களே அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போதெல்லாம் இந்த வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க, மறைவானவைகள் கர்த்தருக்குரியது. இப்போ அந்த மறைவானது இப்போ உபாகமத்தில் வெளிப்படுத்தப்படுகிறது. ஏன்னா அது வந்து யாத்ராகமத்தில் நடந்தது. இப்போது இங்கே என்ன சொல்லப்படுகிறதுன்னு சொன்னால், இந்த காரியங்கள் வந்து வெளிப்படுத்தப்படுகிறது. சொல்கிறாங்க, இந்நாளில் இருக்கிறது போல உன் தேவனாகிய கர்த்தர் அவனை உன் கையில் ஒப்பு கொடுக்கும்படி. அப்போது அவன் இருதயம் ஏன் கடினப்பட்டது? அதுக்கு பிறகு நீங்கள் கீழே உள்ள போவதெல்லாம் பார்த்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தர் என்னை நோக்கி, இதோ சீகோனையும் அவன் தேசத்தையும் உனக்கு ஒப்பு கொடுக்க போகிறேன், இது முதல் அவன் தேசத்தை வசப்படுத்தி சுதந்திரித்துக் கொள் என்றார். 35வது வசனம் பாருங்க, மிருக ஜீவன்களையும் நாம் பிடித்த பட்டணங்களில் கொள்ளையடித்த பொருட்களை மாத்திரம் நமக்கென்று வைத்து கொண்டோம். இப்போ தேசம் சுதந்திரமானது, தேசத்தில் உள்ள எல்லா பொருளும் சுதந்திரமாயிடுச்சு. இப்போது சின்சியராக கேட்டதுக்கு ஒரு வார்த்தைக்கு அவன் சரின்னு சொல்லியிருந்தான்னா நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக கடந்து போயிருப்பீங்க. ஆனால் அவனுடைய இருதயத்தை ஏன் உரங்கொள்ள பண்ணினேன்? நீங்கள் சில நேரம் யோசிப்பீங்க, ஏன் இந்த ஆட்கள் நம்ம நல்லது செஞ்சால் கூட ஒரு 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 கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாமல் நடந்துக்கிறாங்க, கொஞ்சமும் கூட நியாயம் இல்லாமல் நடந்துக்கிறாங்களே, வேதனைப்படுத்துகிறாங்களே, நம்மக்கிட்ட நன்மையை பெற்றவர்கள் கூட நமக்கு விரோதமாக பேசுகிறாங்களே, பல கேள்விகள் நம்ம மனசில் இருந்துகிட்டு இருக்கோம். அதாவது பல நேரங்களில் நானே உட்காந்து யோசித்து பார்த்துருக்கேன், இவங்க நம்மக்கிட்ட கோவப்படுறதுக்கும் அல்லது நம்மை பழி வாங்கணும்னு நினைக்கிறதுக்கும் என்ன நடந்ததுன்னு யோசித்து பார்த்தா ஒன்றுமே நடந்திருக்காது. ஆனாலும் அவங்களுக்கு நம்மளை பார்த்த உடனே ஒரு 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 எரிச்சலும் பொறாமையும் உள்ளே இருக்கும். அவங்களுடைய ரியாக்ஷனே வித்தியாசமாக இருக்கும், நமக்கு புரியாது. அந்த மாதிரி நேரங்களில் இந்த வார்த்தையை சொல்லுங்கள், மறைவானவைகள் கர்த்தருக்குரியவைகள். ஏன்னா அப்படிப்பட்ட சில சம்பவங்கள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் நடக்கப் போகிறதுன்னு அர்த்தம். அப்போது இப்படிப்பட்டதான் அதான் இங்கே சொல்கிறார், இந்நாளில் இருக்கிறது போல் அவனை உங்களுடைய கையில் ஒப்பு கொடுக்கும்படி அவன் மனதை கடினப்படுத்தி அவன் இருதயத்தை உரங்கொள்ள பண்ணியிருந்தார். அப்படி பண்ணதுனால சீகோனையும் அவன் தேசத்தையும் ஒப்பு கொடுக்க போகிறேன், இது முதல் அதை அவன் தேசத்தை வசப்படுத்தி சுதந்திரித்து கொள்ளுங்கள். இப்போ மொத்த தேசமும் உனக்கு, நீ கேள்வி கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, தண்ணிக்கு காசு கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
அவனுக்கு பயந்து வலதுபுறம் இடதுபுறம் சாஞ்சி போகணுங்கிற அவசியம் இல்லை. இது உனக்கு சுதந்திர பூமி ஆக்கிட்டேன்றார் ஆண்டவர். தேவனுடைய பிள்ளைகளை, எங்கெல்லாம் உங்களுடைய மனதை வேதனைப்படுத்தி நீங்கள் நன்மை செய்யும் பொழுது அல்லது நல்ல வார்த்தைகளை பேசும்போது உங்களுக்கு எதிராக துன்மார்க்கமான வார்த்தைகளை பேசி உங்களை கஷ்டப்படுத்தி வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிற சில நபர்களுடைய காரியங்கள் உங்களுக்கு புரியாமலே இருக்குதா? மறைவானவைகள் கர்த்தருக்குரியவைகள். கர்த்தர் அநேக காரிய நன்மைகளை அதிலிருந்தே வரப்பண்ண போகிறார் என்ற அர்த்தம். வேதம் சொல்கிறது, பட்சிக்கிறவனிடத்திலிருந்து பட்சணமும் பலவான் கையிலிருந்து மதுரமும் வந்தது என்று சொல்லப்பட்டது போல, கர்த்தருடைய பிள்ளைகளை, அநேக நேரங்களில் உங்களை பட்சித்து கொண்டிருக்கிறவர்களிடத்திலிருந்து கர்த்தர் சில நன்மைகளை கொண்டு வர தேவன் சில கடினமான பாதைகளை உங்களை நடத்துகிறார். உங்களுக்கு இந்த சூழ்நிலைகள் புரியவில்லை என்றாலும் தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி உங்களை நடத்துகிற பாதைகளை ஆண்டவருக்கு மகிமையாய் நீங்கள் சாட்சியாக, நான் அடிக்கடி சொல்லுவேன், அவங்க கெட்டவங்களாக இருந்தாலும் நீங்கள் நல்லவங்களாக இருங்க. அப்போ தேவன் உங்களுக்கு அதிலிருந்து ஒரு நன்மையை கர்த்தர் உருவாக்கி கொண்டு வருவார். அதனால் அதை போட்டு ரொம்ப நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா டென்ஷன் ஆகிடுவீங்க. நம்ம என்ன பண்ணணும், ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. இப்போது கர்த்தர் இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிற ஒரு ஆலோசனை, மறைவானவைகள் கர்த்தருக்குரியவைகள் என்று சொல்லி அதை ஒப்பு கொடுத்துருங்க. கர்த்தர் எங்கிருந்து எந்த நன்மையை வாய்க்க பண்ண வேண்டுமோ, நீங்கள் கொஞ்சம் நன்மையை எதிர்பார்ப்பீங்க, கர்த்தர் அதிலிருந்து அநேக நன்மைகளை கர்த்தர் கொடுப்பார். அப்போது எரிகோவில் வந்து சில பொருட்களை எடுக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அதில் வந்து ஆகான் அதிலிருந்து சில காரியத்தை வஞ்சித்து எடுத்துக்கொண்டான். அதனால் அவன் சாபத்தை பெற்றான். ஆனால் இவ்வளோ பெரிய பட்டணத்திலேருந்து ஒன்றுமே ஆண்டவர் எடுக்க சொல்லலையே அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஆனால் ஆயி பட்டணத்தை ஜெயிக்கும் பொழுது அதில் உள்ள எல்லா பொருட்களும் உங்களுக்கு தான் சொல்லி ஆண்டவர் சொன்னார். அப்போ அப்படிப்பட்ட நன்மைகளை கொடுப்பதற்கு சில நேரங்களில் சில பாதைகளை கர்த்தர் நடத்துகிறார். நீங்கள் அதற்காக ஸ்தோத்திரம் பண்ணுங்கள். ஆண்டவருக்கு மகிமையான சாட்சியாக வாழுங்க. கர்த்தர் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் 1000 மடங்கு உங்களை பெருக பண்ணி ஆசீர்வதிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம் பிதாவே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மறைவானவைகள் நம்முடைய தேவனாகிய கர்த்தருக்கே உரியவைகள் என்று சொல்லி நாங்கள் பார்த்த வசனத்தின்படி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அநேக கேள்விகள் எங்களுக்குள்ளே உண்டு. ஏன் இப்படி சம்பவிக்கிறது? ஏன் இப்படி பேசுகிறாங்க? ஏன் இப்படி எங்களை பகைக்கிறாங்க? ஏன் எங்களுக்கு விரோதமான கசப்பான எண்ணங்களை வைத்து கொண்டிருக்கிறாங்க? நல்லதுக்கு தானே சில காரியங்களை சொன்னோம், நல்ல நல்ல ஆலோசனைகளை தானே கொடுத்தோம். ஹல்லேலூயா. ஆனாலும் ஏன் எங்களுக்கு விரோதமாக இவர்கள் எங்களை பகைக்கிறார்கள்? நாங்கள் அவர்களை நேசிக்கத்தானே செய்தோம், அவர்களுக்கு நன்மைகளை தானே செய்தோம் என்று சொல்லி பல நேரங்களில் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற அந்த கேள்வி. ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகளை, மறைவானவைகள் கர்த்தருக்குரியவைகள். நீங்கள் அதை விட்டுருங்க, அதை பற்றி யோசிக்காதீங்க. ஹல்லேலூயா. அப்படிப்பட்டதான நீங்கள் எதிர்பார்க்காத எதிர்மறையான காரியங்கள் நடந்தாலும் அதிலும் ஒரு நன்மையை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. யோசேப்பு தன்னுடைய சகோதரர்களை பார்த்து சொன்னது போல, நீங்கள் எல்லாரும் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, தேவனோ அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்று சொன்னது போல, தேவ பிள்ளைகளே, அவரிடத்தில் அன்பு கூறுகிற உங்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகத்தான் நடக்குமே தவிர தீமைக்கு ஏதுவாக நடக்காது என்பதை அறிந்து நீங்கள் யாரும் முறுமுறுக்காதபடி ஹல்லேலூயா எல்லாவற்றிலும் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துங்க. ஹல்லேலூயா. நீங்கள் அறியாததும் எட்டாததுமான காரியத்தை தந்து தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணி உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். பிதாவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளின்படி உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஏன் இப்படி நடக்கிறது, ஏன் இப்படி சம்பவிக்கிறது என்று சொல்லி ஆண்டவரே கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு நீர் உம்முடைய ஆறுதலின் வசனத்தை கொடுத்திருக்கிறீர். உம்முடைய பிள்ளைகள் இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஆண்டவரே சந்தோஷத்தோடு சமாதானத்தோடு கர்த்தரை ஏகமனதாய் ஆண்டவரே ஸ்தோத்திரம் முழு இருதயத்தோடு ஸ்தோத்திரம் பண்ணி கர்த்தரை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. தேவ கிருபை தாங்கி நடத்தட்டும். இந்த நாளிலும் கூட இந்த ஜெபத்தில் வந்து கலந்து கொண்ட அன்பு பிள்ளைகளையும் அவருடைய குடும்பங்களையும் ஆண்டவரே அவர்களுக்கு உண்டான எல்லாவற்றையும் சுற்றிலும் தேவன் வேலி அடைத்து பாதுகாத்து உடைய பிள்ளைகளுக்கு அதினதின் காலத்து நன்மைகளை தாமதமின்றி பிள்ளைகளுக்கு கட்டளையிட்டு ஆசீர்வதிக்கும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவன் உள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், ஆமென். God bless you.